captain miller மற்றும் ayalan படங்கள் இந்த பொங்கல் பண்டிகைக்கு மோதிக்கொண்டது. இந்த நிலையில் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர் இல்லை என dhanush மற்றும் sivakarthikeyan இருவரும் வசூலை வாரி குவித்து வருகிறார்கள். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் dhanush இன் நடிப்பில் captain miller படம் உருவாகியிருந்தது. படத்திற்கு ஆரம்பத்தில் நல்ல எதிர்பார்ப்பு இருந்தாலும் ஓரளவு வசூலில் மந்தமடைந்தது. ஆனால் இப்பொழுது captain miller படத்தில் வசூல் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதன்படி கிட்டத்தட்ட 10 நாட்கள் முடிவில் 75 கோடி வசூலை நெருங்கி இருக்கிறது. மேலும் தமிழகத்தில் மட்டும் 35 கோடி தாண்டி வசூல் செய்துள்ளது. மேலும் sivakarthikeyanும் கேப்டன் மில்லருக்கு போட்டியாக ayalan படத்தை இறக்கியிருந்தார். ஆரம்பத்திலிருந்தே ayalan படம் வசூல் வாரி குவித்து வருகிறது. அந்த வகையில் முதல் நாளில் 3.45 கோடி வசூல் செய்திருந்தது. அடுத்தடுத்த நாட்களில் பொங்கல் விடுமுறை என்பதால் அதிகம் வசூல் பெற்றது. அதன்படி 10வது நாள் முடிவில் கேப்டன் மில்லருக்கு போட்டியாக ayalan படம் 75 கோடி வசூலை தொட்டுள்ளது. இவ்வாறு இரண்டு படங்களுமே ஒரே மாதிரியான வசூலை பெற்று வருவதால் இன்னும் சில நாட்கள் படம் ஓடினால்தான் யார் பொங்கல் ரேஸில் வென்றார்கள் என்று தெரியவரும். மேலும் sivakarthikeyan தொடர்ந்து சறுக்குகளை சந்தித்து வந்த நிலையில் ayalan அவரை தூக்கிவிட்டுள்ளது. அதோடு dhanushுக்கும் captain miller படம் கை கொடுத்துள்ளது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மேலும் இரு படங்களும் விரைவில் 100 கோடி கிளப்பில் இணைகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.